1.5 லட்சம் டன் கரும்பு விவசாயம் செய்து தயாராக உள்ளதால் மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் 25ஆம் தேதி கரும்பு அரவை தொடங்கப்பட உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை படாளம் கிராமத்தில் இயங்கி வருகிறது. அந்த ஆலை பல ஆண்டுகளுக்கு முன்பு நஷ்டம் ஏற்பட்டு மூடியிருந்தது. இந்த நிலையில் திமுக தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது ஆலையின் கடனை ரத்து செய்து திறப்பதற்கு நிதி வழங்கினார். அன்றிலிருந்து கடந்த 13 ஆண்டுகளுக்கு மேலாக கரும்பு அறுவை செய்து சர்க்கரை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த ஆண்டு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பாலாற்றங்கரையோரம் உள்ள கிராமங்களிலும், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், ஓங்கூர் ஆற்றங்கரை ஓரம் உள்ள கிராமங்களின் விவசாய நிலங்களில் 1.5 லட்சம் டன் கரும்பு விவசாயம் செய்து அறுவடைக்கு தயாராக உள்ளது. இதன் காரணமாக இந்த ஆண்டு மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அரவை சீசன் வருகின்ற 25ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் கரும்பு வெட்டுவதற்கான ஆணை ஆகியவற்றை வழங்கி வருகிறது. ஆலை திறக்கப்பட உள்ள நிலையில் முன்னதாகவே ஆலையில் உள்ள கொதிகலனில் தீ மூட்டும் நிகழ்ச்சி கூட்டுறவுத்துறையின் செயல் ஆட்சியர் தமிழ்ச்செல்வி தலைமையிலும் கரும்பு பெருக்கு அலுவலர் ஜெகதீஷ் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, திமுக ஒன்றிய கழக செயலாளர் படாளம் சத்யசாய் கலந்து கொண்டு கொதிகலனில் தீ மூட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஆலை ஊழியர்களும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர். கரும்பு அரவைக்கான பணிகள் தொடங்க உள்ளதால் அதிகாரிகளின் மேற்பார்வையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.